இந்த மரணத்திற்கு காரணமான காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்தில் இந்த ஸ்பெஷல் டீம் என்று சொல்லக்கூடிய 6 நபர்கள் இதில் ஈடுபட்டதாக அவருடைய குடும்பத்தார் சொல்லுகிறார்கள். ஆனால் 5 கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒருவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கிறார்கள். மேலும் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் மீது இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவருடைய குடும்பத்தாரும் உறவினர்களும் தெரிவிக்கிறார்கள். எந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டு இவர் மீது புகார், அதுவும் வாய் வழியாக தெரிவிக்கப்பட்ட அடிப்படையில் இவர் விசாரணை என்ற பெயரில் சட்டத்துக்கு புறம்பாக 24 மணி நேரமாக வைத்து விசாரணை என்ற பெயரில் கொடுமைப்படுத்தி கம்புகள், 2 கம்புகள் ஒடிந்து சுக்குநூறாகின்ற வகையிலும் மற்றும் இரும்பு பைப்புகளாலும் அடித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றம் இதை மிக கடுமையாக இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது சரமாரியான அரசின் மீதும் காவல்துறை மீதும் கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது.